Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தங்க vivo X two hundred எடுத்துருக்குறாங்க. அந்த மொபைலை பற்றி தான் பார்க்க போகிறோம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்துட்டு இந்த மொபைலோட ரிவ்யூலாம் ஒன்றும் இந்த வீடியோவில் ஒன்றும் பார்க்கல. எனக்கு வந்துட்டு நம்ம சேனலுக்காக இந்த ஒரு mobile எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். வீடியோ எடுக்கிறதுக்காக கிளாரிட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால் ஒரு தான் செக் பண்ணும்போது ஒரு தான் அதே வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். இந்த மொபைலோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா twelve G B RAM, two five six internal memory. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் வருதுங்க. அறுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த கேமரா வந்து ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். கேமரா கிளாரிட்டியை பாருங்கள். இது வந்து ஒரு portrait ஃபோட்டோ இப்போ வைக்கிறேன் பாருங்கள். portrait குவாலிட்டி வந்துட்டு வேறு லெவலில் இருக்குதுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அது portrait கிங்குன்னு அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு குவாலிட்டி நிஜமாக எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பக்காவாக இருக்குது. இந்த டிஸ்பிளேயோட பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பிரைட்னஸ்க்கு வந்துட்டு பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு பிரைட்னஸ் பக்காவாக இருக்குதுங்க. டிஸ்பிளேயுமே பார்த்தீங்கன்னா குவாடு கர்வ்டு டிஸ்பிளே கொடுத்துருக்குறாங்க. நாலு சைடுமே பார்த்தீங்கன்னா எட்ஜஸ் வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. சார்ஜிங் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வாட்ஸு ஃபாஸ்ட்டு சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. ஐயாயிரத்தி எட்நூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சார்ஜும் குயிக்காகவே ஏறிடும். உங்களுக்கு பேட்டரி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தாராளமாக யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா சவுண்ட் குவாலிட்டி சொல்லவே வேண்டியதில்லை, அந்தளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா டபுள் ஸ்பீக்கர் கொடுத்துருக்குறாங்க, ஸ்டீரியோ ஸ்பீக்கரு. அதனால் சூப்பராக இருக்குது சவுண்ட் குவாலிட்டி. இப்போ நான் வந்துட்டு போர்ட்ரேட்டில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த குபேரன் பொம்மையை வச்சுருக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு டீட்டெயில் இருக்குது பாருங்கள். இதில் வந்துட்டு ஒன் எக்ஸ் டூ எக்ஸை விட அந்த எம்எம் இருக்குது பார்த்தீங்களா, fifty mm, forty five mm, thirty எம்எம்னு அந்த மாதிரி எம்எம்மில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எம் வச்சுருக்கிறேன். நல்லா பக்காவாக இருக்குங்க. செம்ம கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். டீட்டெயிலிங் பாருங்கள். எவ்வளோ ஜூம் பண்ணாலும் சுத்தமாக கொஞ்சம் கூட உடையவே இல்லை. அதுதான் வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. கலரிங் பாருங்கள். எனக்கு என்னமா இதில் கலரிங் தான் கொஞ்சம் லைட்டாக இருக்கிற கலர் நார்மல் கலரை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பூஸ்டப் பண்ணி தர மாதிரி இருக்குது. மற்றபடி டீட்டெயிலிங்லாம் பக்காவாக இருக்குது. ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். ஜூம் பண்ணாலும் கிளாரிட்டி கொஞ்சம் கூட மாறவே இல்லைங்க. அப்படியே பக்காவாக இருக்குது பாருங்கள். பிக்சல் கொஞ்சம் கூட உடையவே இல்லை. எவ்வளோ ஜூம் பண்ணாலுமே சுத்தமாக கொஞ்சம் கூட உடையலை. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்தளவுக்கு ஜூம் ஆகுதுன்னு. டீட்டெயிலிங் பக்காவாக இருக்குது பாருங்கள். டுவெண்ட்டி எக்ஸில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஐம்பத்தி ஆறு எக்ஸில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். பக்காவாக இருக்குது பாருங்கள். டீட்டெயிலிங் பாருங்கள் அந்த ஃபேஸில் இருக்கிறதெல்லாம்.
இந்த மொபைலில் வந்துட்டு பேக் கேமராவில் ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ் வரையும் எடுத்துக்கலாம் வீடியோ ரெக்கார்டிங்கு. ஃப்ரண்ட் கேமராவில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ் வரையும் எடுத்துக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட் கேமராவில் ஃபோர் கே கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா சூப்பர் நல்லாயிருக்கு. வீடியோ ரெக்கார்டிங் ஆன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபேஸ் டிடெக்டிங் வந்துட்டு அக்யூரேட்டாக இருக்குங்க கரெக்டாக. ஆனால் சூப்பராக இருக்குது.
இந்த mobile வந்துட்டு வீடியோ ரெக்கார்டிங்லேயே வந்துட்டு பதினஞ்சு எக்ஸ் வரையும் ஜூமிங் போய்க்கலாம். கிளாரிட்டி வந்துட்டு நல்லா தான் இருக்குது. பிக்சல்லாம் எதுவுமே உடையல, நல்லா கிளாரிட்டி நல்லா இருக்குது. ஃபோட்டோவில் இருக்கிறத விட வீடியோ ரெக்கார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கலர் அப்படியே இருக்கிற கலர் அப்படியே காமிக்குது வீடியோ ரெக்கார்டிங்கில். ஃபோட்டோவில் தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது கலர் மட்டும். இதில் வீடியோலேயே பாருங்கள், ஜூம் பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டீட்டெயிலிங் வந்துட்டு பதினஞ்சு எக்ஸ் வரையும் ஜூம் பண்ணாலே டீட்டெயிலிங் நல்லா தெளிவாக தாங்க இருக்குது. அது ரொம்பலாம் சேக் ஆகலை மொபைல்லாம், நல்லா க்ளியராக அப்படியே அக்யூரேட்டாக இருக்குது. நல்லா ஸ்டெபிலைசேஷன் நல்லா இருக்குது. எனக்கு இந்த மொபைலில் பர்சனலாக என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா portrait வீடியோ அண்டு ஃபோட்டோ தாங்க. சூப்பராக இருக்குது. portrait வீடியோ ஃபோட்டோ வந்துட்டு பக்காவாக இருக்குது, செம்மையாக இருக்குது. அப்படியே அந்த எட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம ஸ்மூத்தாக ஷார்ப்பாக அப்படியே கட் பண்ணி கொடுக்குது, நல்லா இருக்குங்க. வீடியோ ஜூமிங்லாம் பார்த்தீங்கன்னா கிளாரிட்டியெல்லாம் கொஞ்சம் கூட உடையவே இல்லை. ஒன் எக்ஸில் இருக்கிறத விட ஒரு த்ரீ எக்ஸ் ஃபோர் எக்ஸ்லலாம் வச்சு ஃபோட்டோ எடுத்திங்கன்னா நல்லா பக்காவாக இருக்குது. டீட்டெயிலிங்லாம் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. இந்த மொபைலில் வந்துட்டு ஹண்ட்ரட் எக்ஸ் ஜூமிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ தூரத்துலேருந்து ஆப்ஜெக்டை வந்து பக்கத்தில் பார்த்துக்கலான்னு பாருங்கள். சும்மா எல்லா கம்பெனி மாதிரி நம்மளும் ஜூமிங் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கெலாம் தரல. ஜூமிங் கொடுத்தாலும் நல்லா பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. ஹண்ட்ரட் எக்ஸ் ஜூமிங்லாம் கிளாரிட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பக்காவாக இருக்குது. உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் ஹண்ட்ரட் எக்ஸில் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த ரியல்மி தேர்ட்டீன் ப்ரோ ப்ளஸ் வந்துட்டு ஜூமிங் பண்ணி பார்த்தேன். ஹண்ட்ரட் எக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் ஜூம் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா சும்மா பேருக்கு நாங்களும் ஹண்ட்ரட் எக்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சும்மா பேருக்கு கொடுத்த மாதிரி இருந்துச்சு, நல்லாவே இல்லை. ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எக்ஸ் எடுத்ததுக்கப்புறம் சும்மா மொய் மொயின்னு ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, ஒன்றுமே டீட்டெயிலிங்கே தெரியலை. ஆனால் இதில் பாருங்கள், ஹண்ட்ரட் எக்ஸில் ஜூமிங் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குது பாருங்கள், பக்காவாக இருக்குதுங்க. ஜூமிங் கிளாரிட்டிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, தாறுமாறாக இருக்குது. ஆனால் என்ன, mobile வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது கேமரா, அதுவும் பர்டிகுலராக கேமரா யூஸ் பண்ணும்போது mobile ஹீட்டிங் கண்டிப்பாக ஆகுது. நான் வந்துட்டு இந்த மொபைலில் வந்துட்டு இந்த அளவுக்கு ஹீட்டிங் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஹீட்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட ஹீட்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கேமரா யூஸ் பண்ணாலே நார்மலாக எல்லா மொபைலுமே ஹீட் ஆகத்தான் செய்யும். ஆனால் இருந்தாலும் பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட்டு போட்டு எடுத்து இந்த மொபைல்லே ஹீட்டிங் ஆகுதா அப்படின்னா கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக ஹீட்டிங் ஆகுது. S twenty three ultra mobile நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், கேமரா யூஸ் பண்ணேன். சேம் ஒரு half an hour twenty minutes தான் இருக்கும். அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா ஹீட்டிங் ஓவராக ஏறிடுச்சு. ஒரு வேளை இந்த சம்மர் டயத்தில் இருக்கிறதுனால கூட, அந்த கிளைமேட்னால கூட ஹீட்டிங் இருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஹீட்டிங் எல்லாம் நார்மலாக சும்மா வச்சுருக்கும் போதே ஹீட்டிங் அந்தளவுக்கு இருக்குது. அதனால் இந்த மொபைலும் ஹீட்டிங் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மதியம் ஒரு மூணு மணி இருக்கும். வெளியே தான் நின்று வீடியோ எடுத்துருக்குறோம். அதனால் கூட சப்போஸ் ஹீட்டிங் இருக்கலாம். மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ் டூ ஹண்ட்ரட் வந்துட்டு நல்லா காம்பேக்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு கைக்கு வந்துட்டு ரொம்ப க்ரிப்பாக தான் இருக்குது. ஆனால் அந்த கேமரா கிளாஸ்லாம் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு ஓவராகவே ஏறிடுதுங்க. அதை தான் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதிலலாம் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், ஃபேஸ் கிளாரிட்டி பாருங்கள், சிக்ஸ்டி ஃபோர் ஹண்ட்ரட் எக்ஸ் வச்சாலுமே ஃபேஸ் கிளாரிட்டி ரொம்ப பக்கத்தில் நின்று மொபைலில் ஃபோட்டோ எடுத்த மாதிரி இருக்குதுங்க. அதுதான் ஜூமிங்கில் வந்துட்டு கிளாரிட்டியெல்லாம் பக்காவாக இருக்குது.
ஐம்பது எம்பி கேமராவிலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்குது. அந்த X two hundred pro சீரியஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்பி இருக்குது. அப்போ அதிலலாம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், நல்லா வேறு லெவலில் இருக்கும். ஆனால் X two hundred pro தான் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல. அடுத்த டைம் யாராவது வச்சுருந்தாங்கன்னா அதை கூட வாங்கி எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் வீடியோ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆப்ஜெக்டை வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்ணுது பாருங்கள். கரெக்டாக நல்லா டிடெக்ட் பண்ணுதுங்க ஆப்ஜெக்டை, நல்லாயிருக்கு. எந்த சைடு திருப்பினாலும் பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்டை வந்துட்டு கரெக்டாக கவர் பண்ணுது. இதில் கேமரா செட்டிங்ஸ்லேயே மோர் ஆப்ஷனில் பாருங்கள், நைட் மோட்லாம் இருக்குது. ஆனால் நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஆனால் சில இதில் பர்மிஷன் இன்னும் கொடுக்கல போல், அது பர்மிஷன் கேட்டுச்சு. அதனால் அதோட நம்ம அதை யூஸ் பண்ணல. சும்மா இப்போதைக்கு செக் பண்ணி பார்க்குறதுக்கு தான் பார்த்துட்ருக்குறோம். அதனால் மற்றதெல்லாம் பார்க்கல, சும்மா பேசிக்காக இருக்கிறத மட்டும் பார்க்குறோம் என்னென்ன இருக்குன்னு. ஸ்டோரேஜ் பாருங்கள், டூ ஃபைவ் சிக்ஸ் இருக்குது. ஆனால் சீரியஸாக அந்த mobile review பண்ணுறவங்களாம் எப்படி தான் review பண்ணுறாங்கன்னு தெரியலை. நான் சும்மா நார்மலாக அந்த கேமரா செட்டிங்ஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அதுவே பார்த்திங்கன்னா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நான் ஒரே ஆள் தான் வந்துட்டு ரெண்டு மொபைலையும் வச்சுட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு டிடெக்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஃபோர் கே சிக்ஸ்டி எஃபிஎஸ்சில் வந்து வீடியோ ரெக்கார்டிங் எடுத்துகிட்டு இருக்கிறேன். என்னோடய ஃபேஸை எந்த அளவுக்கு டிடெக்ட் பண்ணுது பாருங்கள். ஆனால் குவாலிட்டி பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க ஃப்ரண்ட்டு கேமராலாம். என்னோடய mobile வந்து பார்த்திங்கன்னா ரெட்மி நோட் டுவெல் ப்ரோ. என்னோடய மொபைலையும் இதையும் கம்பேர் பண்ணி வச்சு பார்த்தேன். X two hundred pro வேறு லெவலில் இருக்குது. என்னது இருந்தாலும் ரொம்ப கம்மியான லோ பட்ஜெட் தான், இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. ஃபோர் கே தான் ரெண்டுமே இருந்தாலும் அதில் வர ஃபோர் கே குவாலிட்டி வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதில் பாருங்கள், front camera four K sixty F P S வேறு லெவலில் வெறித்தனமாக இருக்குதுங்க கேமராலாம் பார்த்தீங்கன்னா. இதில் சூப்பர் மூணு ஆப்ஷன்லாம் இருக்குது பாருங்கள், ப்ரோ மூட்லாம் இருக்குது, அல்ட்ரா ஹெச்டிஎல்லாம் இருக்குது. ஆப்ஷன் வந்துட்டு எக்கச்சக்கமாக இருக்குங்க. இது ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும் எப்படியா இருந்தாலும். அந்தளவுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது. அதோட நமக்கு அதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. பொறுமையாக தான் உட்காந்து யூஸ் பண்ணி பார்க்கணும், செக் பண்ணி. நம்ம கடையில் இருக்கிற mobile மேட்டை வந்து ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், நல்லா இருக்குது. ஜூமிங்லாம் பக்காவாக இருக்குது. இன்னும் ஃபோக்கஸ் பண்ணால் கரெக்டாக நல்லா கிளாரிட்டி கிடைக்கும். நான் ஃபோக்கஸ் பண்ண முடியலை, ஒரே கையில் யூஸ் பண்ண முடியல ரெண்டு மொபைலையும். அதனால் ஃபோக்கஸ் அந்தளவுக்கு எனக்கு உட்காரலை. இதிலே பாருங்கள், பொக்கே மோடெலாம் இருக்குது. இதை வந்துட்டு யாராவது ஒரு ப ஒரு ஆளை வந்து நிற்க வச்சு எடுத்தோம்னா அது நல்லாயிருக்கும். பொக்கே மோடில் டிஃப்ரெண்ட்டு நல்லா தெரியும். நம்மக்கிட்ட பசங்க யாரும் இப்போ இல்லை, இல்லாட்டி இருந்தால் செக் பண்ணி காமிச்சிடலாம். பொக்கே மூடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை நிற்க வச்சு எடுத்து காமிச்சிருப்பாங்க. நிறையா இதில் யூடியூப்பில் ரிவ்யூலாம் பார்த்தேன். பொக்கே மூட் சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் வச்சுட்டு பொக்கே மூட்லலாம் ஃபோட்டோ எடுத்தோம்னா நல்லா பக்காவாக இருக்கும். ஏகப்பட்ட பொக்கே மூட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஃபில்டர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா நிறையா கலர் கொடுத்துருக்குறாங்க. நிறையா இருக்குங்க. ஏகப்பட்ட ஸ்டைலிஷ் ஃபில்டர் ஆப் இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தெரியுது. யாரையாவது நிற்க வச்சு எடுத்தோம்னா நல்லா டீட்டெயிலிங் இன்னும் பக்காவாக தெரியும்.
நான் வந்து இதை நார்மலாக தான் சும்மா யூஸ் பண்ணி பார்க்க தான் அந்த மொபைலை வாங்கினேன், ரிவ்யூக்காகலாம் வாங்கலை. சப்போஸ் உங்களுக்கு இந்த மொபைலோட review ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வேணால் அந்த மொபைலை தனிப்பட்ட முறையில் வாங்கி உங்களுக்கு ஃபுல்லாக செக் பண்ணி என்னென்ன கேமரா ஆப்ஷன்லாம் இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு டெக் சேனலில் போடுற மாதிரி உங்களுக்கு வீடியோ போட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வந்துட்டு அல்ட்ரா ஸ்டெபிலைசேஷன் மோடை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி வந்து ஷேக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் அந்த வீடியோ உள்ளே போய் பார்த்தோம்னா ஷேக்கிங் வந்துட்டு அந்தளவுக்கு இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். அதுக்காக அந்த மோடு கொடுத்துருக்குறாங்க. எனக்கு இந்த மொபைலில் வந்துட்டு நிலாவை தான் ஜூம் பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஆசை. ஆனால் என்ன பகல் இப்போ நிலா இல்லை, இல்லாட்டி இருந்துச்சுன்னா அதை இப்போ ஜூம் பண்ணி காமிச்சிருந்துருக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மொபைலோட சைடு எட்ஜஸ்லாம் பாருங்கள், முன்னாடி ஐஃபோன் மாடலில் மாதிரியே கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஐஃபோன் டிசைனிங்கில் தான் இருக்குது சைடு எட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கரு, சிம் ஸ்லாட் கொடுத்துருக்குறாங்க, சார்ஜிங் போட்டிருக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மைக் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர் வந்துட்டு மேலேயே தான் இருக்குது, மைக் கிட்டத்துலேயே தான் இருக்குது. இந்த மொபைலில் வந்துட்டு கேமரா எட்ஜஸ் தான் பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்துட்டு அந்த கேமரா மாடியூல் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக தான் வச்சுக்கணும். டிஸ்பிளே ப்ரொடெக்ஷன் வந்துட்டு கார்னிங் கொரில்லா கிளாஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால் கீழே விழுந்தால் அந்தளவுக்கு டேமேஜ் ஆகாது, இருந்தாலும் நம்ம சேஃபாக வச்சுக்கணும். ஃபிங்கர் பிரிண்ட் பாருங்கள், ரொம்ப கீழே வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் மேலே தள்ளி வச்சுருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இல்லாட்டி ஃபிங்கர் பிரிண்ட் ஒவ்வொரு டைமும் வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப கையை கீழே கொண்டு போய் வைக்கிற மாதிரி இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா vivo x two hundred full brightness பாருங்கள், எந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்குது பாருங்கள். என்னோடய மொபைலால் அதை ஆப்ஜெக்டை கவர் பண்ணவே முடியல, அந்தளவுக்கு பிரைட்னஸ் இருக்குது எக்ஸ் டூ ஹண்ட்ரடு. இப்போ எக்ஸ் டூ ஹண்ட்ரடோட சவுண்ட் குவாலிட்டி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சவுண்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா double stereo speaker, sound quality பட்டையை கிளப்புது, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த portrait, இந்த மொபைலோட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா portrait தான். போர்ட்ரைட்டில் இந்த மொபைலை வந்துட்டு எந்த மொபைலாலையும் அடிச்சிக்கவே முடியாது, அந்தளவுக்கு இருக்குது portrait. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பக்காவாக இருக்குது. அதர் பிராண்டை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விவோவோட அந்த எக்ஸ் சீரியஸ் வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் இந்த எக்ஸ் டூ ஹண்ட்ரடே இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் ப்ரோ சீரியஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு இந்த சீரியஸில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த விவோவோட we serious எடுக்கலாம். வி ஃபார்ட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க கேமராலாம். இப்போ நம்மளோட கடையை வந்துட்டு கவர் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். எக்ஸ் டூ ஹண்ட்ரடில் பாருங்கள் எவ்வளோ பிரைட்னஸ் இருக்குது பாருங்கள், ஓவர் பிரைட்னஸ்ங்க. என்னோடய மொபைலில் வந்துட்டு எக்ஸ் டூ ஹண்ட்ரடை கவர் பண்ணவே முடியல, அந்தளவுக்கு ஓவர் பிரைட்னஸாக இருக்குது. எக்ஸ் டூ ஹண்ட்ரட்ல டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பக்காவாக இருக்குங்க. இந்த எக்ஸ் டூ ஹண்ட்ரட் பிரைட்னஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டு சன்லைட்லேயே யூஸ் பண்ணலாம், அந்தளவுக்கு பிரைட்னஸ் இருக்குது. நம்மளோட சேனலுக்கு கேமரா அப்டேட்டுக்காக இந்த எக்ஸ் டூ ஹண்ட்ரட் வாங்கலாமா இல்லை வேறு ஏதாவது பிராண்டில் mobile வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.